நாங்கள் இப்போ முதல்ல பார்க்கத்தான் போகிறோம். முதல்ல வந்து இங்கே இருக்குதா, அப்போ அங்கே போக போகிறோம். அப்போ அதுக்கு வலிக்கிட்டாச்சு. இப்போ ஐநஸ் என்று சொல்லிவிடுங்க. ஓகே ஓகே, அப்போ நாங்கள் இனி போயிட்டு அப்படியே கட்டு. ஓகே, அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வலிக்கிட்டாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் இப்போ வலிக்கிட்டோம் போய் கொண்டிருக்கிறோம். கேமரா எடுக்கிற கால் இல்லை, பதால நான் தான் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த எல்லாரும் டயர்டாக இருக்கிறோம்.
டைம் இந்த பாதை எடுத்தபடியா நான் இதுக்கெல்லாம் இருக்க மாட்டேன்.
அப்போ நாங்கள் இப்போ போகிற இடம் உங்களுக்கு வியூவர்ஸ் காட்டணுமெண்ட்டுக்காண்டி அப்போ நாங்கள் இது எல்லாம் ரெண்டுட்டு இப்போ முதல்ல பார்க்க போயிட்டு எங்கண்ட அடுத்த வீடியோ மேபி மேங்கோ தோட்டமாக இருக்கும். அதாவது மாந்தோப்புக்கு போக போகிறோம். பெரிய ஒரு கார்டன் ஒன்று செய்கிறாங்களா. அப்போ நாங்கள் அங்கேயும் போகிற ட்ரை பண்ணுறோம். அப்போ போயிட்டு நாங்கள் முதல்ல பண்ணையில் சந்திப்போம். முதல்ல பார்க்கல பெரிய ஒரு பண்ணை மாதிரி தான் செய்கிறாங்களா. அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ நாங்கள் முதலை பண்ணைக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அந்த முதல்ல பண்ணை ஒன்று இருக்கண்டா, அப்போ அதுக்கு தான் பார்க்குறதுக்கு வந்துட்டோம். இவிடம் தான் போட்டில் போட்டுருக்குறாங்க. இந்தியாவில் பார்க்கிங் எல்லாம். அப்போ நாங்கள் கொண்டு காரெல்லாம் விட்டுட்டு இப்படியே போய் கொண்டிருக்கிறோம் உள்ளுக்கு. இந்தியாவில் வேறுங்க ஆக்கள் டிக்கெட் எடுக்கிறேன்னு சொன்னால் அதில் எடுக்கிறேன். நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து டிக்கெட் எடுத்துட்டோம் ஆன்லைனில். அப்போ அதால் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. இப்போ வந்து எங்களை வந்து இந்த போட்டில் தான் கூட்டி கொண்டு போக போகிறாங்க. பாருங்க, போட்டு எல்லாம் ரெடியாக நிற்கிது. அப்போ பே பண்ணபடியாக நாங்கள் வந்து நீ இதாண்ட தேவையில்லை. பே பண்ணா இங்கே வந்து டிக்கெட் எடுக்கலாம். இதில் பாருங்க, ஆக்கள் லைனில் நிற்கிறாங்க. ஓகே, அதில் வந்து இப்போ இனி போயிட்டு போகிறோம். அப்போ இதில் எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்து கொண்டு இருக்காங்க. ஐனஸ் ஃபோட்டோ எடுக்க இல்லையா? ஏ துசான் ஓகேயா? அப்படி இருக்காங்க. ஓகே ஓகே, அப்போ நாங்கள் இனி போட்டில் ஏற போகிறோம். அப்போ இது தந்தவங்க வந்து சவுண்டு இதன்றக்காண்டி சேஃப்டிக்கு. அப்போ இது வந்து இதில் சேஃப்டி ஜாக்கெட்டு போட்டு வைக்கிறேன் பாருங்க. இந்த பாக்ஸில் ஒலுவன்னு சொல்கிற இது ஆ மாலினி உம்மோட தங்கு
மாதிரி வேற.
ஒலு மாதிரி வேறு. ஓகே, இடத்தோட இடம் எடுத்து வலிக்கிட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் போன நாங்கள் இப்போ எல்லாம் இறண்டியாச்சு. உள்ளுக்கு எல்லாம் போயிட்டோம். இடையில போன இடத்துல கடுமையாக மழை பெய்தாலும் ஒன்றும் செய்யல போட்டுது. இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் வலிக்கிட்ட என்ன தலைக்கு இது போட்டுட்டு
வெயிலா இருக்கும். மழையோட கடிச்சு ஊத்தி விட்டுச்சு, நனைஞ்சு
நீர் மழைக்கு நனைய ஒன்று பண்ண இதில்.
நல்லா இருந்தது.
ஓகே, நனைய வச்சுட்டு கட்டாயப்படுத்தி. ஓகே, அப்போ ஓகே, என்ன எடுக்க போகிறீங்க?
நான் எங்க போனாலும் கப் எடுக்கிறேன்னு தெரியும் தானே. அதில் ஒரு கப் எடுப்போமா? நான் பார்ப்பேன். ஃப்ளோரிடாண்டு இல்லை. எங்க எங்க இருக்கு ஃப்ளோர்? இதுதான் நான் எடுத்திருக்கிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் உழைக்கிடுவோம்.
யா, சோடானு வாங்க, இல்லை வாங்க.
காரணம் சோடா எதுவும் மட்டும் கொடுங்க. ஓகே, எங்கே வரும் இதெல்லாம் வரும். ஓகே, இரண்டு நாங்கள் இனி எங்கள் அப்புறம் இது போடுறோம். நான் இது மாந்தோப்பு போவோம். பாய்.
யா,
Three adults, one child. Hi.
Hello ma'am. என்னவா
சாப்பாடு பாப்போம் கடையில். ஓகே,
இது? சாப்பிட்ற இடம், சாப்பிட்ற இடம். அது மற்ற மஞ்சள் கலர்
ஓகே,
மாம்பழ மஞ்சள். நான் தானே போய் அதை எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி தெரிஞ்சு பாருங்க, பாருங்க, இதுல முதல்ல உண்மையான முதலையா ரியாஸ்?
புரியாத ஒண்ணுதானதா?
நான் எப்படி எப்படி இருக்கு?
ஓ, இது நல்லா
அதான் ஒண்ணும் செய்ய வாயெல்லாம் கட்டி கதை.
நல்லா இருக்குது குடிக்க, அப்படி புஸ் புஸ்ண்டு.
இங்க வே. எப்படி இருக்குது?
ஓகே,
முதலேடா இது இப்படி காலெல்லாம்.
புடிச்சாக்க நிக்க கூட இங்க வாங்க. ஓய், கொடுப்ப நினைக்கல. அது லைட்டா இருந்தது பின்பக்கம், முன்பக்கத்துல லைட்டா இதா இருந்தது, கரடு முரடா ஆனா மாதிரி இருந்தது.
பாருங்க, முதலையை பிடிச்சோண்டு தைரியமாக நிற்கிறார். என்ன தைரியத்தில் நிற்கிறார் தெரியுமா? முதலைக்கு வாய் கட்டி இருக்கு, காலெல்லாம் அவன் பிடிச்சிருக்கிறான். பக்கத்தில் நிற்கின்ற ஒரு தைரியம் தான். அடுத்ததாக வந்து போகிறதா ஐனேஸ். ஐனேஸ் பாப்பா எப்படி இரண்டான்னு தன்னடியை தான் காட்ட போகிறேன். துசாந்த் இஞ்சாலவா? துசாந்த் வாங்க இஞ்சாலு. பாருங்க, துசாந்தே இவ்வளோ தைரியமாக நிற்கிறான். துசாந்த் எப்படி இருக்கு?
ஓகே வாங்க.
இப்போ வந்து ஐனேஸ் எப்படி இருக்கு? ஐனேஸ் ஆ நல்லா இருக்கா?
சீஸ். நீ மகனும் சேம் வெள்ளையா இருக்கு.
ஓகே. ஓ, முதல் முறையாக வந்து இது முதல்ல கீழுக்கு வந்து அந்த இதாக இருக்கு, மேலே சொர சொரன் இருக்கு. காலை பார்ப்போம். ஓகே ஓகே, நாங்கள் இதில் பாருங்க, முதல்ல இந்த இது இருக்குது. இதில் வால் இதெல்லாம் செய்து வச்சு வைக்கணும். ஓகே, இதில் எல்லாமே இருக்குது பாருங்க. இப்போ இன்றைக்கு வந்து முதலை பார்க்க வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஓகே, அப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க முதலை பண்ணீங்க. அப்போ நாங்களும் வந்து முதலையை வந்து முதல் முறையாக வந்து கையால் தொட்ட அனுபவம் கிடச்சி. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வந்து மாந்தோட்டத்துக்கு போவோம். வாங்க, அப்படியே மாந்தோட்டத்தை போய் பார்ப்போம். தோப்புக்கு வந்துட்டோம். பாருங்க, இது இந்த ஊர் ஷேப்பில் இருக்குதா என்ன
உள்ள போகலாம்
ஊர் ஃபீலிங் இருக்கா என்ன மாதிரி ஏதாவது தோட்டம் பாருங்க.
ஆ பாருங்க
இங்கே வந்து ஒன்று இருக்கா, கொட்டி அடிப்பாது வேறு வாரம் பார்த்தா. இது எக்ஸிட்டோ இன்னும் ஒன்று இல்லை.
பாருங்க. இங்க எடுக்காதீங்க, ஒரு ஆள் எடுத்து அப்புறம் எடுங்க.
ஓகே, நீங்கள் இங்கே பாருங்க, மாந்தோப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்காலே இங்கே இது அந்த ஆப்பிள் தோட்டம் மாதிரி மாந்தோப்பு.
ஓ my காட், நல்ல மாங்காய் இருக்கு. வந்ததுக்கு சூப்பராக தான் இருக்கு.
நிறைய மாங்காய் இருக்குது. எங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையா மாங்காய்?
நான் கொண்டு தான் போக போறேன்.
ஓகே, இங்காலே மாங்காய் இருக்கு.
நல்ல காய் தான் பிடிங்கிட்டு போக போறேன்.
இங்கே
கண்டை வாங்கி என்ன செய்யறோம் நாங்கள்? என்ன
அங்கே வராது, குளிர்ச்சி தான் இருக்கு. நாங்கள் உள்ளுக்கு போவோம். இதில் காரை விட்டுட்டு உங்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். இதில் ஒரு ஆள் நிற்கிறார், கேட்டு பார்ப்போம்.
உள்ளுக்கு அங்கே இல்லை நம்மள. ஓகே,
ஆக்கள் ஒரு காணும் இல்லையே, ஆக்கள் பெருசாக வார இல்லையே. பாருங்க, இதுதான் மாந்தோப்பு எப்படி இருக்குன்னு. காயை பாருங்க, காய் வந்து சப்பட்டி விட்டுருக்கு. இதுதான் மாங்காய். காயை பாருங்க எப்படி காயன்னு சொல்லி. அமெரிக்காவில் இப்படி ஒரு மாந்தோப்பு பாருங்க, இப்படி ஒன்று கிடைக்குமா? எப்படி காயன்னு பாருங்க. இதில் பாருங்க, மாங்கண்டம் வந்து விற்கிறாங்க.
Don't you eat a mango?
இப்போ இதில் வந்து நாங்கள் இதில் வந்து மேங்கோ வச்சு விற்கிறாங்க பாருங்க. இதில் பாருங்க எழுதி இருக்கு.
You know, when you're a little kid, you go under the mango tree.
Bite it, peel it.
Okay, அப்போ நாங்கள் ரெண்டு இந்த மாம்பழம் வேண்டி கொண்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். இப்போ மேங்கோ வந்து இதில் இருக்குது. அப்போ மேங்கோ ரிவ்யூகள், அப்போ மேங்கோ வேண்டி கொண்டு போக போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்ததுக்கு மாம்பழம் பண்ணி கொண்டு போக போகிறோம். ஏன் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி வச்சுருக்கிறாங்களா? அப்போ புளோரிடா வந்து ஒரு மாங்காய் தோட்டத்தில் மாங்காய் பிடுங்க போகிறோம். சரியில்லை தானே? ஓகே, நிறைய பேர் மாங்காய் வந்துருக்குறாங்க. பாருங்க, இங்கே மாங்காய்
ஈஸியா சாப்பிடலாம்.
எப்படி மாங்காண்டு வரும். ஓகே, அப்போ மாம்பழத்தை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கணும். இந்த கங்கானே வந்துட்டார். ஓகே, இப்போ எல்லாருமே மாம்பழம் சாப்பிட்ற இதில் நிற்கிறாங்க. கங்காண்ணே இங்கே வேறு நல்ல இது இருக்கும். மழை மண்டா பழம் தான். துசாந்து தான் இதில் ஆர்வமாக கூட சாப்பிட்டோம். நல்லா இருக்கு ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லி நல்ல இது. அப்போ இது வந்து அமெரிக்காவில் புளோரிடாவில் மியாமி என்ற சொல்லி சிட்டியில் தான் ஒட்டிய மாந்தோப்பு தான் ஃபுல்லாக மாங்கன்றுகள் எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அப்போ வேண்டி எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
உள்ளுக்கு போவி நீ செக் பண்ணு.
ஓகே, மாங்காய் ஒன்று மேலதிகமாக இருக்கிறபடியா அதுக்கு ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாங்க.
இல்ல, மேல மேல.
இல்ல, அவ சீட்டிங் பண்றா. இங்க பாத்து.
அவன் மேலையா? அவன் ஈக்குவல் ஈக்குவல்.
சீட்டிங் கீழ நீ எங்க நான் கை சரி, நீ வெளியில போ.
மேல மேல. அப்ப எங்க வெளிய போறோம்? நானும் அத்தையுமே வா. மூணு பேர், நீங்களும் மூணு பேர்.
நீ எடுத்துட்டு வா.
யார் நீ என்ன கீழே?
அவ கொஞ்சம் சீட்டிங் மேல.
ஓகே, நீ என்ன நீ என்ன? ஓகே, மூணு மூணு தானே அப்ப.
நீங்க எல்லாம் பொங்க எல்லா இடத்தையும் செஞ்சு விடு.
ஓகே, வாங்க.
பாத்து அது சும்மா விளையாடுறோம் விளையாடுறோம்.
அது கேம் இருக்காதுல்ல? தெரியுமா தெரியாது அந்த கேம்? ஓகே, அது இது இல்லையா? இது இல்ல. Okay okay, scissor paper. Okay okay
அது தெரியும் உனக்கு.
Rock, paper, scissors, shoot.
okay
Okay, rock, paper, scissors, shoot.
ஒளிச்சு போலாம் சொல்லி கொண்டு போறீங்க.
Rock, paper. Rock, paper, scissors, shoot.
okay, ரெண்டு ரெண்டு.
Rock, paper, scissors, shoot.
மாட்டா. நீங்க ஒரு ராக், ஒரு சிசர், ஒரு ராக், ஒரு பேப்பர், ஒரு ராக், ஒரு சிசர், அப்புறம் ஒரு ராக், திரும்ப பேப்பர்.
நீ எப்ப பார்த்தாலும் சீசர் சீசரா செஞ்சு கொண்டிருக்க. எப்படி நீ எப்ப பார்த்தாலும் சீசர் தான் செஞ்சு கொண்டிருக்க.
அவர் போயிட்டார் அங்கே. ஓகே, அப்போ நாங்கள் மாங்காய் தோப்பு வந்து சாப்பிட்டாச்சு. அண்ணே, எப்படி இந்த மாம்பழம்?
நல்லா இருந்த.
ஓகே, அப்போ நாங்கள் விளக்கிட போகிறோம். விளக்கிட்டு இனி கடையில் போய் ஏதாவது சாப்பிட்டு இனி வீட்டை போய் சரி. நாங்கள் வந்து மாம்பழம் எல்லாம் இறண்டிட்டு அப்போ நாங்கள் விளக்கிட போகிறோம். பார்த்துருப்பீங்க இவ்வளோ மாமரம் நிற்கிறேன். இதை சுற்றி மாமரம். அப்போ மாம்பழம் இதில் பிடுங்க வேண்டாம்னு சொன்னாங்க, பிடுங்கி வச்சிருக்கிறாங்க நிறைய. அப்போ அதை எடுத்து சாப்பிட்டு நாங்கள் இப்போ விளக்கிட போகிறோம். ஓகே, இதுதான் மாந்தா பாருங்கள் மாங்காய் அப்படி இருக்குன்னு. நல்லா.
இது வேற. இந்த காயம் வந்து சூப்பராக இருக்கு இங்கே.
புடுங்க, அவள் நிக்கிறா அழங்க. நிக்கிறா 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 நிக்கிறா.
ஆ, பிடுங்க பேர் பிடுங்க வந்துருங்க.
அந்த வளைவில இருந்தது.
என்ன பார்த்து சிரிக்கிறேன்?
ஓகே, இதான் மாந்தோப்பு. ஓகே, இப்போ நாங்கள் இனி வீட்டை போவோம் சாப்பிட.
அவள் பார்த்துட்டே நிக்கிறாள் என்ன?
ஓகே, அப்போ நாங்கள் வந்து மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டு, ஓகே, அப்போ நாங்கள் இனி வீட்டை ரூமுக்கு போக போகிறோம். அப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.